திருச்சிற்றம்பலம். திருவாசகம் கீர்த்தி திருஅகவல். திருச்சிற்றம்பலம். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனன் ஆகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடை இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியாக் கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னும் மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புற வெய்தியும் பஞ்சப்பள்ளியில் பால்மொழி தன்னொடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொரு கிஞ்சுகவாயவள் விராவு கொங்கை நல்தடம் படிந்தும் கேவேடராகி கெளிரது படுத்தும் மாவேட்டு ஆகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்துள் இருந்தும் உற்ற ஐமுகங்களால் பணிந்தருளியும் நந்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்தருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை சதுர்பட சாத்தாய்த்தான் எழுந்தருளியும் வேலம் புத்தூர் விட்டேறு அருளி கோலம் பொழிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பணம் அதனில் சாந்தம் புத்தூர் விற்பொரு வேடற்கு ஈந்த விளைவும் மொக்கனி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கதுவாக காட்டிய தொன்மையும் அரியொடு பிரமர்க்கும் அளவு அறிய ஒண்ணான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டு அருள அழகுறு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசையப் பெறாது ஆண்டான் என்கோன் அருள் வழி இருப்ப தூண்டு ஜோதி தோற்றிய தொன்மையும் அந்தணன் ஆகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநல் மாநகர் இருந்து குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவணம் அதனில் பொலிந்திருந்தருளி தூவனமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் பூவலம் அதனில் பொலிந்திருந்தழுதி பூவணம் அதனில் பொலிந்து இனிது அருளி பாபநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தர் சயம்பெற வைத்து நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும் விருந்தினன் ஆகி வெண்காடு அதனில் குருந்தின் கீழ் அன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காயிருந்து அங்கு அட்டமசித்தி அருளிய அதுவும் வேடுவன் ஆகி வேண்டுரு கொண்டு காடுதனில் கரந்த கள்ளமும் மெய்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரி ஊரில் உகந்தினிது அருளி பாரிரும் பாலகன் ஆகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலை திருவாரூரில் ஞாலம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமருது அதனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்த அப்பரிசும் ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணொடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியொடு மகிழ்ந்த வண்ணமும் சேவகனாகி தின்சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழில் அது காட்டியும் ஐயாறு அதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடு இருந்தும் திருப்பனையூரில் விருப்பன் ஆகியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்று அதனில் வழுக்காது இருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும் குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழல் உரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உரு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்து அருளி எவ்வவர் தன்மையும் தன்வயிற்படுத்தும் தானே ஆகிய தயாபரன் எம் இறை சந்திர தீபத்து சாத்திரன் ஆகி அந்தரத்து இழிந்து வந்து அழகு அமர் பாலையுள் சுந்தர தன்மையோடு துதைந்து இருந்து அருளியும் மந்திர மாமலை மகேந்திரம் அதனில் அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமை ஆண்ட பரிசு அது பகரின் ஆற்றல் அது உடை அழகு அமர் திருவுரு நீற்றுக் கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுத்தும் ஆனந்தமே ஆரா அருளியும் மாதிற்கூருடை மாப்பெரும் கருணையன் நாதப் பெரும்பறை நவின்று கரங்கவும் அழுக்கு அடையாமல் ஆண்டு கொண்டு அருள்பவன் கழுக்கடை தன்னில் கை கொண்டு அருளியும் மூலம் ஆகிய மும்மலம் அறுத்தும் தூயமேனி சுடர்விடு சோதி காதலன் ஆகி கழுநீர் மாலை ஏழ் உடைத்து ஆக எழில் பெற அணிந்தும் அரியொடு பிரமர்க்கு அளவு அறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதி ஆகவும் பத்திசை அடியாரை பரம்பரத்து உய்பவன் உத்தர கோச மங்கை ஊராகவும் ஆதிமூர்த்திக்கு அருள் புரிந்து அருளி தேவ தேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்து அருளி இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலை ஆகவும் எப்பெரும் தன்மையும் எவ்வவர் திறமும் அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்டு அருளி நாயினேனை நலமளி தில்லையில் கோலமார்த்தரு பொதுவினில் வருக என ஏல என்னை ஈங்கு ஒழித்தருளி அன்றுடன் சென்ற அருள் பெறும் அடியார் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்தி இயலாதார் எழியிற்பாயவும் மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்து அலறியும் கால் விசைத்து ஓடி கடல் புக மண்டி நாத நாத என்று அழுது அரற்றி பாதம் எய்தினர். பாதம் எய்தவும் பதஞ்சலிக்கு அருளிய பரம நாடக என்று இதஞ்சலிப்பு எய்த நின்று ஏங்கினர். ஏங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடை அம்பொன் பொழிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுறு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொழிதரு புலியூர் புக்கு இனிது அருளினன் ஒரு ஒளி தரு கையிலை உயர்கிழவோனே. பொலிதரு புலியூர் புக்கு இனிது அருளினன் ஒளி தரு கையிலை உயர்கிழவோனே. திருச்சிற்றம்பலம்.